என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க. வா. உன்னோட மனசுல கோபம், ஆதங்கம், வெறுப்பு, இப்படி எல்லா சுமைகளையும் நீ சுமந்துக்கிட்டு ஏன் இப்படி நிம்மதியே இழக்கிற? உன்னோட மனச முதல்ல நீ அமைதிப்படுத்த போராடு. உன்னைய எந்த விஷயெல்லாம் அழுத்துதோ அம்புட்டையும் நான் அறிவேன். நான் உன்னோட மனசுல, உன்னோட உலகத்துல உனக்காக வாழ்றேன். எப்படி இதெல்லாம் பார்த்துட்டு நான் அமைதியா இல்ல வெறுமையா நின்னுகிட்டு இருப்பேன்னு நீ நினைக்கலாம். சரி சரி சரி, உன்னோட மனசு கொதிக்குது. உன்னோட மனசுல ஓடக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை உன்னைய வலுவிழக்க செய்யுது. உன்னோட மனசுல பலம் இல்லாம போகுது. உன்னோட மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை எனக்கு தெரியும். ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிற கஷ்டம் யாருக்கு இல்லை? இந்த உலகத்தை படைச்சு காக்கக்கூடிய அந்த எம்பெருமான் ஈசனுக்கு கஷ்டம் இல்லையா? ராதா கிருஷ்ணா அவங்களுக்கு கஷ்டம் இல்லையா? கணபதி, முருகன், காளி, கருப்பர், ஏன் உன்னோட சாய்க்கு கூட கஷ்டம் இல்லையா? சொல்லு. இந்த கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் உன்னுடைய கர்ம வினைகள். அட போ சாய், எப்ப பாரு உன்னோட கர்மா, உன்னோட கர்மா, உன்னோட கர்மா. வருஷம் போயிருச்சு, எனக்கு வயசும் ஆயிருச்சு, என்னோட கர்மா எப்ப முடியும்னு எனக்கும் தெரியல, அது உனக்கும் தெரியுதான்னு எனக்கு தெரியல அப்படின்னு இந்த கர்மா அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே உனக்கு இப்பெல்லாம் உன்னோட பாசையில சொல்லணும் அப்படின்னா காண்டாகுது.
இல்லையா? கர்மா உன்னுடைய முந்தைய கர்மா. முப்பிறவியில செய்யக்கூடிய கர்மா எல்லாம் உனக்கு போயிருச்சு. ஆனா இப்பிறவியில இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு உன்னுடைய இந்த பிறவிக்கான கர்மா உன்னைய அவதிப்படுத்துது. என்னோட பேரை சொல்றதுனால் மட்டுமே உன்னோட கர்ம வினைகள் நீங்கும் அப்படிங்கிறத யாரோ முட்டாள்தனமா சொல்லி அதை நீ ஓம் சாய்ராம், ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜெய ஜெய சாய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த வார்த்தைகள் சொல்லும் பொழுது உனக்கு ஒரு ஊன்றுகோலா வருவேனே தவிர உன்னுடைய கர்மாக்கள் என்னைக்கும் நிகர்த்தி ஆகவே ஆகாது. கர்ம வினையிலிருந்து யாராலையும் தப்பிக்கவே முடியாது. சரியா? என்னோட நாமம் உனக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கும். வேற எதுவும் உன்னை தீண்டாது. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது மட்டும்தான் உனக்கு தெரியுமே தவிர, எப்படி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது மட்டும்தான் உனக்கு தெரியுமே தவிர, உனக்கு சரியான நேரத்துல உன்னோட சாயி நான் உனக்கு உதவிக்கரம் நீட்டுவேன் அப்படிங்கிற விஷயமும் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த முள்கள் குத்தி காயப்பட்ட உன்னோட பாதம் இனி வரக்கூடிய நாட்கள்ல நீ மலர் மேல நடக்க போற. நீ ஒரு காரியத்துக்காக போற இல்லையா? உனக்கு முன்னரே நான் போயிட்டு அதை பூர்த்தி அடையக்கூடிய வழிகளை செஞ்சிருவேன். அந்த காரியத்தை முடிச்சும் வைப்பேன். அதனால தான் நான் சொல்றேன், நீ மகுடமாய் உயரக்கூடிய காலம் வந்துருச்சு. நீ தேடிய அலைஞ்சு திரிஞ்ச எல்லாம் இனி உன் கையில வந்து சேரும். அதனால நீ எதுக்கும் பயப்படாத, கலங்காத. உன்கிட்ட நிச்சயம் வெற்றி அப்படிங்கிற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னோட சந்தோஷத்துல என்னோட சந்தோஷமும் இருக்குது. உன்னோட அழுகையில என்னுடைய வேதனை இருக்குது. உன்னோட கோபத்துல என்னோட பொறுமை இருக்குது.
உன்னோட கோபத்தை நீ அமைதியாக்கி உன்னைய நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற பொறுப்பு எனக்கு இருக்கு. உன்னை எல்லா செல்வ வளங்களையும் பெறக்கூடிய குழந்தைய நான் உன்னைய கொண்டுட்டு வருவேன். ஒரு விஷயம் நீ உன்னோட வாழ்க்கையில நல்லா தெரிஞ்சுக்கணும், நிதானமா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு படியா ஏறினாதான் உன்னால மலை ஏற முடியும். வரக்கூடிய காலங்கள்ல எப்படியோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படியா ஏறி உன்னோட இலக்கிட்ட நீ வந்துட்ட. இனி எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒரு படியும் ரொம்ப கவனமா, ரொம்ப நிதானமா, ரொம்ப பொறுப்பாவும், ரொம்ப அக்கறையோடையும் அந்த படியை நீ எடுத்து வைக்கணும். நான் தான் இவ்வளவு தூரம் வந்துட்டேனே, இனி என்ன, எனக்கு எல்லாமே நல்லதுதான் அப்படிங்கிற ஆணவத்துல நீ எடுத்து வைக்கக்கூடிய அந்த படி ஒருவேளை சறுக்கிருச்சுன்னா அவ்வளவு பெரிய மலையில இருந்து நீ அடிவாரத்துக்கு தள்ளப்படுவ. மறுபடியும் உன்னால மலை ஏறணும் அப்படிங்கக்கூடிய விஷயம் உனக்கு சரியா வருமா? நீ துவண்டு போயிருவ இல்லையா? ஒவ்வொரு படியா ஏறினாதான் மலை ஏற முடியும். மலைக்கிட்ட வந்தாச்சு. நீ ஒவ்வொரு படியா ஏறி வந்திருக்க. அந்த படியில ஏறக்கூடிய கஷ்டம் என்ன அப்படிங்கிறது உனக்கு தெரியும். அப்ப அடுத்த ஒரே ஒரு படி தான் இருக்குது. அந்த ஒரு படியிலையும் உன்னுடைய பொற்பாதங்களை நீ கவனத்தோடையும் நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் எடுத்து வச்சுட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் உன்னோட காட்டுல மழை. எப்படி? உன்னோட காட்டுல மழை. சரியா? ஆனா அந்த படியை நீ ஏறும் பொழுது ஏதோ ஒரு ஆணவத்துல நீ அந்த படியை ஏறுற. ஒருவேளை எப்படி? ஏதோ ஒருவேளை படி சறுக்கிருச்சு. நீ இவ்வளவு தூரம் ஏறி வந்த அந்த பட்ட கஷ்டமெல்லாம் புண்ணா போயிடும் இல்லையா? நீ அந்த ஒரு படி ஏறக்கூடிய காலம் வந்துடுச்சு. உன்னுடைய வாழ்க்கையை மாத்தக்கூடிய அந்த தருணம் வந்துடுச்சு. உன்னோட வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதா அமையும். எப்படி? உன்னோட வாழ்க்கையில இனி எல்லாம் நல்லதா அமையும்.
மலையும் ஏற போற, ஏறி முடிக்க போற. உன்னோட கஷ்டம், இந்த வாழ்க்கையில நீ பட்ட அவமானம், இது எல்லாம் நிறைவு பெறக்கூடிய காலம் வந்துருச்சு. ஒரு படம் வருது அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு முடிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. முடிவில்லா ஒரு படம் இந்த லோகத்துல எங்கேயும் கிடையாது. சரியா? <laughs> அல்லா மாலிக். பாரு, நான் சொல்லுறேன், ஆலய மணி ஓசை கேக்குது. நீ நல்லா இருக்க போற. உனக்கு எல்லா செல்வ வளங்களும் கிடைக்க போது. அதுக்கு உதாரணமா இந்த ஆலய மணி உனக்கு கேக்குது. அந்த ஈஸ்வர் உன்னை காக்கட்டும்.
தாயானாய் தோதாய் நின்றேதான் தேவா நித்தமும் தந்தாயே. தொண்டாலே இனி துயர் தோன்றாது, துயர் யாவுமே தான் கடந்தாச்சே. இசைத்தான் ஒன்றை எடுத்தான், குற்றம் தவிர்த்தால் குறை களைவார்.